It's about சினிமாலைக்கு எந்த வீடியோ நினச்சி பார்க்க போற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season 9ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேப் விட்டுட்டு திடீர்னு வரும்போது வந்து கேமரா முன்னாடி வந்து Viyana வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. பிக்பாஸ் ரொம்ப மனசெல்லாம் வலிக்குது பிக்பாஸ் அப்படின்னு சொல்லி. சரி என்னடா அது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பின்னாடி போய் ரிவர்ஸ் பண்ணி பார்த்தா அவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, பிக்பாஸ் நான் வந்து ஒரே ஒரு விஷயம் உங்ககிட்ட கேட்குறேன் பிக்பாஸ், அவ்வளோ கஷ்டமாக இருக்குது இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு, சின்ன கஷ்டம் கொடுக்கலாம், அதுக்குன்னு எவ்வளோ கஷ்டமாக பிக்பாஸ், எனக்கு ஒரே ஒரு லிப்பாம் தாங்க பிக்பாஸ் அப்படின்னு ஒன்று தூக்கி வாரி போட்டுருச்சு. அதுக்கப்புறமா அவங்க வந்து ஃபன்னாக தான் பேசிகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சது. அதுக்கப்புறம் அவங்க வந்து பிக்பாஸ் பிம்பிள்லாம் இருக்குது பிக்பாஸ், கொஞ்சம் க்யூட்டாக நீங்கள் வந்து பேசுகிற மாதிரி நானும் உங்ககிட்ட க்யூட்டாக இருக்கணும்ல, ஸோ அதுக்காகவாவது நீங்கள் அந்த ஒரு லிப்பாம் கொஞ்சம் தாங்க பிக்பாஸ், மனசெல்லாம் ரொம்ப வலிக்குது பிக்பாஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து கேமரா கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அவங்க வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க, இந்த வாரம் வந்து நல்லா ட்ரெஸ்அப் பண்ணி இருக்கலாம்னு நினச்சேன், பட் அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து கிச்சன் டீமில் வந்து இருக்கிறாங்க இந்த வாரம். ஸோ அவங்க வந்து என்ன நம்ம பிலீவ் பண்ணுறாங்க அப்படின்னா, கிச்சன் டீமில் இருந்தால் நம்ம வந்து நல்லா தெரியும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் நல்லா தான் வந்து குக் பண்ணுறாங்க, அது எல்லாமே வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இவங்களும் சுபிக்ஷாவும் வந்து பயங்கரமாக ஒரு கேம் வந்து இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், அட்லீஸ்ட் அந்த ஒரு ஷோக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்டுறது வந்து பார்க்க முடியுது. ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. பட் இப்போ வரையும் எதுவும் பெருசாக கிளிக் ஆகலை. பட் இவங்க வந்து போக போக தான் தெரியும் என்ன பண்ண போகிறாங்க எக்ஸாக்டாக அப்படின்னு சொல்லி. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.